சென்னை அருகில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காலபைரவர் கோயில். அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட காலபைரவர் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தரும் சக்தி வாய்ந்த காலபைரவர் ஆலயம். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகில் உள்ள வெம்பேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள காலபைரவர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்போரூர்ல இருந்து கூடுவாஞ்சேரி செல்லும் சாலையில் ஸ்ரீ சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் அருகில் இவ்வாலயம் உள்ளது. ஒரு காலத்தில் இவ்விடத்தில் அகத்தியர் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தார். அக்காலகட்டத்தில் அகத்தியர் இந்த இடங்களை சுத்தி எட்டு பைரவர்களை பிரதிஷ்டை செய்தார். அதில் உள்ள ஒரு பைரவர் தான் இந்த ஆலயத்தில் உள்ள காலபைரவர். இவ்வாலயத்தை படிக்கட்டு வழியாக சென்றால் நூத்தி ஒரு படிக்கட்டுகளை ஏறி செல்ல வேண்டும். உங்க வாகனம் மூலம் மலை மீது செல்ல சாலை வசதி சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் பிரதான தெய்வமான காலபைரவர் கருவறையில் உள்ளார். அவரை பார்த்தவாறு அவரின் வாகனமான நாய் வாகனம் அமைந்துள்ளது. காலபைரவர் ஆலயத்தை சுற்றி கோஷ்ட தெய்வங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு துர்கை ஆகியோர் அமைந்துள்ளனர்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.